அடியே கண்ணம்மா, இங்க வாடி.
ஏமா
அவர்கிட்ட போய் சீக்கிரம் சொல்லிட்டு வா.
என்னடி
போகாத நில்லையா சங்கம தேவகா, பொற்கொடிய நாடு வர போகாத நில்லையா சங்கம தேவா.
என்னடி சொல்ற?
ஏ ஏகாத நில்லையா சங்கம தேவா, இந்த இளங்குடிய நாடு வர சங்கம தேவான்னு சொல்லிட்டு வாடா சீக்கிரம்.
ரொம்ப நேரம் ஆகும் சாமி, நீயே போய் சொல்லி கொடு. என்ன வருஷத்துல ஈ போன மாதிரி வட்டம்ல வட்டம் என்னடா கண்டுபிடிக்கிறது?
ஓ மரகர மகாதேவா,
ஒரு வாரம் மரக்கடை வச்சுக்கிறேன், சண்டை பிடிச்சு வச்சுக்கிறேன். சொல்றா
சிவா சிவ சிவா.
அடிக்குது மாறா உனக்குள்ள வாக்கம்.
கண்ணம்மா இங்க வா. அவர்கிட்ட சீக்கிரம் போய் போகாதே நில்லையா என் சங்கம தேவா, இந்த பொற்கொடியா நாடு வாரே அப்படின்னு சொல்லணும். எப்படி? ஏகாதே நில்லையா என் சங்கம தேவா, இந்த இளங்கொடியாய் நாடு வாரேன். சீக்கிரம் சொல்லிட்டு வாடா. போடா போடா டேப்பா, சீக்கிரம் போடாத சொல்லிட்டு வாடா.
செத்து போயிட்டாயா நானு? இறாயா
ஐயோ போடா சீக்கிரம் போடாத்தா.
நான் ஒரு கற்கா மட்டை ஒன்று வெட்டிட்டு வேணாம். நான் இத்தனை செலவு பண்ணீங்களே, ஒரு மட்டை வெட்டிட்டு நான் அடியில பிடிச்சி உருவி விட்டுறாங்க.
இந்த முளைக்கு மாதிரி இருக்குது புரியுங்க.
ஐயோ போடா சீக்கிரம், ஒரு போயிட போறாரு போடாத்தா.
இருடே,
இந்த என்ன சொன்னேன், ஏது சொன்னேன், என்ன சொன்னேன்?
எதுவுமே சொல்லலை. இறாயா,
கேட்டு போ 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 சீக்கிரம் போடாத்தா.
என்ன மறந்து வேற போச்சு. என்ன சொல்ற?
போகாதே கேட்டு வா.
வந்துருச்சு. நீ ரொம்ப கண்டிஷன் பொழைக்கிறது. இவளை எப்படித்தான் சமாளிக்கிட்டு போவாத நில்லையா என் சங்கம தேவா, இந்த பொற்கொடியா நானும் வரேன்.
என்ன ஆனது? ஆஹா, ஓஹோ, ஆ, ஆஹா,
என் சங்கம தேவா போ வேகாதே சங்கம தேவா,
ஏகாதே நில்லுமையா சங்கதமேகா,
இந்த வெண்கொடியா நானும் வரேன். கூட்டுல போனவங்கள முக்கால்தான்டா
நீ வரியா?
ஏய், இன்ன வரைக்கும் தூங்கிட்டாவட.
சங்கம தேவா அப்படின்னு அவன் சொல்ற சாமி.
ஆ, அப்படியா? இவங்களை பார்த்தா எப்படி இருக்கு தருமா?
எப்படி?
ஏந்தி நல்லா பால் கூடக்கோ எந்த தாய் குத்தி போல.
அப்படியா?
ஏந்தி நல்லா பால் கொடுக்கோ எந்த தாய், ஏந்தி நல்லா பால் கொடுக்கோ எந்த தாய் குத்தி போல. மகாதேவா, அடியாட்டி பால் கூடக்கோ மந்தாரி தாயி போல.
அப்படியா?
பங்காளியா நான் சேவிக்க பாக்கு பழம் வாங்க போறேன்.
என்ன?
ஓ மரகர மகாதேவா,
டைம் என்ன?
ஓம் நமச்சிவாயே.
மணி 4 ஆயிடுச்சா?
கண்ணம்மா என்னடி சொன்னாரு?
தொலை போ. போடி அந்த பக்கம். நான் வரல, இங்க தான் நின்று இருக்கிறேன்.
கேட்டு வாடா சீக்கிரம்.
யாரு மாமா? ஏய், பொம்பளைங்கன்னு வந்துட்டா போதுமா?
என்ன டேய், நீ வாய் பேச என்ன?
பொம்பளைங்கிட்டே தான் நீ பேசுறங்கிற.
அன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருந்துச்சு, நீ கசக்குதா?
ஏந்திரா டேய், ஏதோ எலும்பு காட்டுற.
என்னன்னு தெரியல.
யாரு மாமா? எந்த தாயை என் வழியை ஏன் மறைத்தார்?
ஆ
என் வழியை நல்லா மறைக்க வேண்டாம். இவர்களை பார்த்தா ஏந்தி பால் கொடுக்கும் என் தாய் குந்தி போல தெரிகிறது. அதனால என் தாய் போல தெரியுது. என் வழியை மறைக்க வேணாம்னு சொல்லு. நான்
நீயே சொல்லி போடுறீங்களா? என் மேல உளுந்தாலும் உளுந்து போயிருவா.
போய் சொல்ற போல.
உருந்தாலும்
அம்மா
என்ன சொல்ற? ஏன் சொல்ற? எப்ப சொல்ற? என்ன சொல்ற? ஏன் சொல்ற? எப்ப சொல்ற? ஐயோ சீக்கிரம் சொல்றேன். என்ன சொல்ற? ஏன் சொல்ற? எப்ப சொல்ற? எப்ப சொல்ற? வாடா சீக்கிரம் சொல்றப்ப சொல்லு சீக்கிரம். என்ன சொல்ற? ஏன் சொல்ற? ஐயோ சொல்லு சீக்கிரம்.
மண்டி போட்டு நக்க சொன்னார். ஆறு கால்
நிலமே அதிருதுடா.
என்ன மாப்பிள
போர் வண்டி ஆட்டம். என்ன சொன்ன? ஏன் சொன்ன? என்ன சொன்ன?
என்னடி சொன்னாரு?
இல்லங்கடா, எனக்கு வேண்டாம்.
என்ன சொன்னாரு?
தாலாயம் அந்த தொப்புல மூடு.
ஐயோ அதெல்லாம் பாக்கிறது நேரம் சொல்லுடா. என்ன சொன்னாரு?
அம்மா அவ ஏத்தி நல்லா பால் கொடுக்கும். என் தாய் கொந்தமா தேவி போல இருக்குது அப்படிங்கிறார். உன்னை பார்த்தா அம்மா மாதிரிக்குதான்.
ஏன்டா சுக்கு தின்னு முக்கிய பெத்த நானு? எந்த வயித்துல பெத்த நானு?
பண்டம் கீழக்குதான்.
ஏன்டா இந்த வயித்துல பார்த்தா பிள்ளை பெத்த வயிறாட்டு தெரியுதா?
ஓ, நாமளும் ஐயன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிறோம், கழட்டி வச்சிடலாமாடா?
பாருடா அப்பா கோயிந்தா,
என்ன சாமி இதெல்லாம்?
இங்க பாரு,
என்னடி அம்மா இதெல்லாம்?
என்ன பார்த்தா பிள்ளை பெத்த வயிறாட்டமா தெரியுது.
இல்ல சாமி, பூசணிக்காய் ஏட்டக்குது.
இங்க பாரு, என்ன பார்த்தா தாயின் போல தெரியுதாம்மா.
இல்ல
கண்ணம்மா, நான் சொல்றத அப்படியே போய் சொல்லிட்டு வாடி.
ஐயோ, நான் புரோகிர வேலைக்கு தானே வந்திருக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் கேக்குறாயா?
என்ன சொன்னாலும் கேப்பையா?
1500 ரூபாய்க்கு பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் உசுர விட்டுரு நாட்டுக்கு சொல்லு.
சொல்லட்டுமா? மாற பாரு, தோல பாரு, மத்த புது முகத்தை பாரு.
பாருங்க பாருங்க பாருங்க
ஐயா மாற பாரு, ஏன் தோல பாரு, மாற பாரு, தோல பாரு, மத்த புது முகத்தை பாரு. ஏ கண்ணம்மா
நமச்சிவாயே.
பார்க்க சொல்லுடா. பாருடா, தோல பாரு, தொடைய பாரு, தொடைக்குள்ளாத பாரு. ஏ பார்க்க சொல்லுடா.
ஓம் அரங்கர மகாதேவா.
தோல பாரு, ஏ தொடைய பாரு,
அவன் ரெடியா வரான்.
தோலை பாரு, தொடையா பாரு, தொடைக்குள்ள அத பாரு.
சொல்றா.
ஏய்.
அவனும் கரெக்டு.
ஐயோ ஏ கண்ணம்மா, ஐயோ ஏங்க, ஐயோ சுவாமி, ஐயோ ஏ பாருடா. ஐயோ எங்க, ஐயோ எங்க, ஐயோ ஐயோ. ஏ ஏங்க
காலா போன வவுத்துல இப்பதான் வந்து
ஏங்க, என் மேல இவ்வளவு ஆசையா? ஏங்க,
ஐயா கூச புண்டையாக்குதாயா?
ஆ ஏங்க,
என்னடா எந்திரிக்க மாட்டேங்குது?
தூக்கி வர.
இங்க பாரு, என் மேல அவ்வளவு ஆசையா?
அப்பயே நான் தேங்காய் உடைக்கும் போதே கண்டுக்கிட்டேன்டா.
என்னன்னு
மரத்துக்கு பூஜை கொண்டு போதே
இங்க பாருங்க,
ஏற்பட்ட தேங்காய் இங்க இருக்கும் போதே
இங்க பாருங்க.
பொச்சப்புடி.
உங்க மேல புனுகு ஜவ்வாது சந்தன வாசனை திரவியங்கள் எல்லாம் வாசனை வருமே.
ஐயோ
இப்ப என்னங்க இப்படி ஒரு ஒரு நாத்தடிக்குதே?
அது பானு பிறகாய்
ஏங்க இங்க பாருங்க.
ஐயா ரெண்டு சப்பு சப்பு ஆச்சு.
ஏங்க உங்க முடியெல்லாம் இருந்துச்சு, எங்கெங்க அவ்வளவு முடி வச்சிருந்தீங்களே?
எல்லாம் ஜவரி.
உங்க பின்னாடி ஒண்ணு கட்டியிருந்தீங்களே, எங்கெங்க அது?
ஐயோ அது பட்டி பொருள் அடிக்கிறதுக்கு போயிருச்சா?
ஏங்க ஒரு தடவை உங்க மூஞ்ச காட்டுங்களேடா. ஏங்க உங்க வாயோட வாய் வச்சு இதழோட இதழ் வச்சு ஒரே ஒரு முத்து தருங்க.
இதை கடிக்கணுமாயா? கிஞ்சி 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 கிஞ்சி
ஏங்க இங்க பாருங்க.
கட்டி பூடி கட்டி பூடிடா. சிங் சக்கு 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 ஆ ஆ சிங் சக்கு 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 ஆ ஆ கண்டபடி கட்டி பூடிடா.
ஏங்க இங்க பாருங்க.
என்னடி அண்ணன் எந்த இடத்தில் சுகமான அதிகம் நண்டு பிடிப்பேன் நக்க கொடுப்பேன் நான்.
ஐயோ ஏங்க இங்க காட்டுங்க. பேரல வரலாம் விட்டு பையனே, எங்கடா இங்க வந்த?
ஐயோ என் உடம்பு பார்த்தா படுக்கிறதுக்கு மனுஷன் இல்லையா?
இவ்வளவு நேரம் உன்னையா புடிச்சிட்டு இருந்த கருமாந்திர இளவெல்லாம்.
நாலு ஊட்டி செய்யற அளவுக்கு தெம்புக்குது வாயா.
இங்க பாரு, நான் சொல்றத அப்படியே போய் சொல்லு.
ஐயோ
என்னடாச்சி?
பிளேட்டு வச்சு கை
நான் சொல்றத அப்படியே போய் சொல்லு. மாறப்பாரு தோலை பாரு,
இதையா ஆவர் நிறைய டவுச்சர் போட்டுக்கிட்டு போ.
மாறப்பாரு தோலை பாரு, என் மஞ்ச பூசு முகத்தை பாரு, தோலை பாரு, தொடைய பாரு, என் தொடைக்குள்ள அதை பாரு, அதை பாருடா.
இந்த சாணி போடுற முகத்தை பாரு. காட்டாயா
அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு வாடா.
இப்பயே நம்மளுக்கு ஆகாத முக்காடு போட்டா கூட நல்லா போக முடியும்.
ஏடா நீ அலுப்பு தாயல் நீ தானே.
ஐயோ சீக்கிரம் போடா.
ஏங்க
ஏண்டா என்னாச்சு? ஓ வரகர மகாதேவா,
வாடாடே சாமி கொண்டு விட்டு அந்த பக்கம்
சிவ சிவா, ஓ நம சிவாய,
செம்பு பத்தாண்டால பாதியில செஞ்சு விட்டுருப்பேன்.
திருநீலகண்டா.
அவன் சென்னையில கடந்த போறேன், அவன் படுக்கிறானா? ஏங்க மாறப்பாரு தோலைப்பாரு, அந்த சாணி பாரு பூசன முகத்தை பாரு.
ஏய்
மாமா மஞ்சள் முக்காடு என்னண்ணா மஞ்சள் பூசி மேனிய பாரு, தோலைப்பாரு தொடைப்பாரு, தொடக்குள்ள அதை பாருங்க.
மஞ்ச பூச மேனி பார்.
ஏய்,
ஓத்தவள சாமி வாங்க.
அதனாலே ஒருவாத முடியாது.
ஒரு 5 நிமிஷம் தான்.
இதையெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு நேரமில்லை.
அன்னைக்கு என்ன சொன்னீங்க?
நான் எங்கு போய் கொண்டு என்ன சொன்னேன்?
இரு பத்மாசூர் சண்டியில் என்ன சொன்னீங்க? யாரை தொட்ட பாவம் வந்தாலும் அதுதான் என்ன தாய் ஒரு போடு போட்டு தண்ணி ஊற்றி விடுவான்.
நேர தொட்டா போயிரும். நீ எங்க?
என்ன அவன் தான் வரலங்கிறான், நான் தான் வரிச்சா. சும்மாவே 4 மாசம் ஆகுது ஐயா,
அதனாலே
என்ன சொன்னாரு?
நரம்பெல்லாம் இழுத்து பிடிக்கும்.
அவர் என்னடா சொன்னாரு?
யாருக்கு தெரியும்?
கேட்டு வாடா சீக்கிரம்.
இதையெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு நேரமில்லை.
போடாடி எங்கேயா போயிட்டு போய் இப்ப என்ன இன்னைக்கு தான் பாவம்.
நான் எங்கு போய் கொண்டிருக்கிறேன்? என்னடா பண்றாங்க? என்னடா பண்றாங்க? என்னடா பண்றாங்க?
உண்மையான மட்டும் மட்டும்
என்ன பண்றாங்க?
ஏய் கேளுடா சீக்கிரம்,
கண்ணு குத்தி என்ன அர்ஜுனமன் என்ன சொன்னார் தெரியுமா?
கேளுடா சீக்கிரம். என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
உன்னை உள்ள கூட்டிட்டு போய் நிக்க வச்சு வாயில வச்சு டவுசரை கழட்டி உனக்கு ஊத்து, உன் காது இருக்குல்ல அப்படின்னு
உள்ள கூட்டிட்டு போய் நிக்க வச்சு அதுக்கு ஒரு அடியாத்தர்களை வர சொல்லுடா.
போடா.
இங்க பாரு, இந்த ஏலக்கண்ணில சேர்ந்துட்டு போனா என்ன என்ன தெரியுமா வச்சிருக்கிறேன் சொல்லட்டுமா?
என்ன
நான் சொல்றத அப்படியே போய் சொல்லுடா.
சொல்லி தொலையறன்னு சொல்லு.
சொல்லு, சொல்றத அப்படியே சொல்றியா? கட்டிலுண்டு மெத்தையுண்டு கல்படிக்க தாதியுண்டு. ஏங்க ஐயோ அங்க கட்டிலுண்டு அங்க மெத்தையுண்டு, கட்டிலுண்டு மெத்தையுண்டு கல்படிக்க தாதியுண்டு. ஏங்க
ஓம் ஹரஹர மகாதேவா,
ஏறு நல்ல குறவையுண்டு, எத்தனைக்கு சவுக்கையுண்டு. ஏங்க
ஓம் நம சிவாய.
அங்க அம்மா ஏற நல்ல குறவையுண்டு, ஏற நல்ல புறவையுண்டு, எடுத்தடிக்க சவுக்கையுண்டு. ஏங்க
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஏ கோமாளி,
மெத்தை வேண்டாம், கால் பிடிக்க தாதி வேண்டாம்.
ஐயோ ஏங்க
ஓம் ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவாய.
யார பூரவ வேணா, எடுத்தடிக்க சவுக்க வேணாம். ஏங்க
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஐயோ
ஓம் நம சிவாய. ஓம் ஹரஹர மகாதேவா.
ஏங்க வாடா அப்படி.
ஏய் ஏய், அதில் சும்மா நின்றுது மாப்பிள, புள்ளின்னு போயிடலாம்.
இங்க பாரு, நான் சொன்னது அப்படியே போய் சொல்லுடா அவர்கிட்ட.
அண்ணா என்னன்னு?
கட்டிலுண்டு மெத்தையுண்டு, கால் பிடிக்க தாதியுண்டு, ஏற நல்ல புறவையுண்டு, எடுத்தடிக்க சவுக்கை என்று சொல்லிட்டு வாடா.
ஆ ஏங்க கட்டில் உண்டு, மெத்தல் உண்டு, கால் குடிக்க தாதி உண்டு, ஏறி ஓட்டுறதுக்கு குறை உண்டான். உங்களுக்கு வர முடியுமா வர முடியாது கேட்கறேன்.
கட்டில் வேண்டாம், மெத்தை வேண்டாம், கால் பிடிக்க தாவி வேண்டாம், யாரோ புறவையை வேண்டாம், எடுத்தடிக்க சவுக்கி வேண்டாம்.
ஆ ஆ
இதெல்லாம் எதுக்கு எனக்கு வேண்டாம். பங்காளியை ஜெயிப்பதற்காக பாசி பதக்கடி வாங்க போறேன், எதிராளியை ஜெயிக்கிறதுக்காக ஈஸ்வர் வர வாங்க போறேன், நான் வர வாங்க போறேன்.
ஆ
அதனால இதையெல்லாம் எனக்கு பார்த்திருப்பது நேரம் இல்லை.
ஏங்க பங்காளி நாச்ச வைக்க பரமனார் வாங்க போறேன், எதிரே நாச்ச வைக்க ஈசனார் வாங்க போறோம்.
சரி. ஓஹோ ஆ
ஏய், நீ ஏன் வாங்க போற அப்படி சொல்றா?
ஏங்க ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
கண்ணம்மா
நான் ஒரு யோசனை சொல்லிட்டா.
சொல்லு பாக்கலாம்.
ஏமா நம்ம காணவத்துல இருக்கிறோம், நம்ம பக்கமெல்லாம் வெறும் அழுக்கா இருக்குது.
ஆமா. ஆ
நீங்க உள்ள போய் அரை மணில குளிச்சிட்டு வாங்க.
ஆ
அதுக்குள்ள அந்த வரத்துல வந்துட்டு இருக்கிறாரு, ஏதோ பசிக்க மாட்டேங்குது, ஏதோ அன்னதானம் கொடுத்து அப்புறமாட்டி வசியம் பண்ணலாமே.
சரி சரி. ஓஹோ, நான் போய் சாப்பாடு செஞ்சுட்டு வர வரல, இவர் இங்கே நிக்க சொல்லு.
ஆ அதுக்கு என்ன பண்ணலாம்?
7 சத்திய கோடு போடணும். போடு 7 கோடு. அப்படி
ஏய், இப்படி போடுறா. ஏய் ஏய், நீ போடு.
கலையா வெட்டுறா டேய்.
இப்படிக்கு இப்படி போடுறாத்தா, இப்படி அழுப்பத்தா ஏலி.
எப்படி?
போன்.
2 3 4 5 6 7 4 3 7
ஓ அப்பா, இங்க பாரு, இந்த 7 இதுக்குள்ளேயே இருக்க சொல்ல வரேன்.
ஞாயிற்றுக்கிழமை. இதுக்குள்ளயோ இதுக்குள்ள இந்த வந்து நின்னீங்கன்னா அம்மா விட்டுருதான் உங்களைய.
ஓஹோ, அப்படியா? சரி ஆகட்டும்.
எப்படி
இதுக்குள்ள நின்னா விட்டுருவீங்க.
நான் விட்டுறேன், போய் சாப்பாடு செஞ்சுட்டு வரேன்.
ஆ ஆ
ஆகட்டும்.
ஐயோ கடவுளே, ஐயோ கண்ணியால ஏல கண்ணி கண்டுமே வழி மறைத்து.
ஓ அரகர சிவனே, நான் என்ன செய்வனோ? பாவையால கண்ணி பார்த்துமே வழி மறைத்தி. ஓ அரகர மகாதேவா, அரகர சிவனே, அரகர மகாதேவா, கண்ணியால ஏலக்கண்ணி என்னை கண்டு வழிமறைத்தி, பாவையால ஏழைக்கண்ணி என்னை பார்த்துமே வழிமறைத்தி, இப்பொழுது 7 சத்தியம் கோடிட்டு சென்று விட்டார். நான் சத்தியம் தரவாத சந்திரகுல வம்சம், கோடு தவறாத குருகுல வம்சம், எப்படி தப்பித்து போவது?
இவடே.
ஆனால் பாட்டியாகப்பட்ட பத்திரகாளி அழைப்போம். பத்திரகாளி தாயாகப்பட்டவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி கேட்போம். நல்ல தாயே சூடு அல்லை வேணும், உதலை வேணும், அடுத்து தாயே தில்லை வேணும். ஓ சக்தியே ஆதிபரா சக்தியே, ஓம் சக்தி. அம்மா பாட்டி பத்திரகாளி தாயே,
ஆ ஆ யாருப்பா நீ? என்ன ஊரு? என்னை கோரி கடினமா தவறு இருக்கிறீங்க, உனக்கு என்ன வேணும்?
நான் உன் பேரப்பிள்ளை ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன்.
பாண்டவர்னாவே எனக்கு பேரப்பள்ளி தான்.
ஆமா ஆமா.
இந்த பாட்டி பத்திரகாயே இன்னார் வேலையில அழைச்சிக்கல, என்ன காரணம்?
இதோ பங்காளி ஜெயிப்பதற்காக பாசிப்பதற்கனையோ, எதிராளி ஜெயிப்பதற்காக ஈஸ்வரத்தில் வரவாகுவதற்காக நான் போய்கொண்டிருக்கும் வேளையில் இந்த கன்னியால ஏழைக்கண்ணி என்னை கண்டி வழிமறைத்தி, பாவையால ஏழைக்கண்ணி என்னை பார்த்து வழிமறைத்தி 7 சக்தி ஓடிட்டு சென்று விட்டார். இதற்கு என்னமா வழி? நான் தவத்திற்கு போக வேண்டும் பாட்டி பத்ரகாளி.
நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆ ஆ
இப்பொழுது நான் வந்து இன்னொரு உருவத்தில் நான் வந்து இங்க இருக்கிறேன்.
சரி.
நீ என்னோட உருவத்துல இன்னும் அரகரா சிவனே என்று அரும்போது நீயும் காண போப்பா, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆ ஆஹா ஆகட்டும்.
என்னோட உருவத்துல நீ போ, உன்னோட உருவத்துல நான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ.
அப்படி போறதா இருந்தாலும் நான் பாட்டி பத்திரகாளி சொல்றேன் கேட்டுக்கா.
ஆ
இன்னும் என்னோட அருளால உனக்கு 38 அடி 36 அடி செப்பு கம்பு தாருகிறேன், பெற்றுக்கொள்.
ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் தாயே.
ஐயோ பாட்டி பத்திரகாளி தாயாகப்பட்டவர் என் ரூபத்தில் பத்திரகாளியும் பத்திரகாளி ரூபத்தில் நான் சென்று இந்த ஏழாவது வனத்தை கடந்து போவதற்கு செல்வோம்.
ஐயா பாலார் உள்ள வைத்து பக்குவ மசாலா செஞ்சு ஏங்க ஐயா பாலாலத்த ஐயோ உள்ள வைத்து அம்மா எங்க பக்குவம்மா அம்மா சாதம் செஞ்சு நெய்யால உள்ள வைத்து நெத்தியாக தான் சமைத்து ஐயா நெய்யாலத்த ஐயா உனக்கு உள்ள வைத்து சுவாமி உனக்கு நேர்த்தியாக ஐயா சமைத்து சுவாமி மன்னா அர்ச்சனை மன்னா இந்தாங்க சாப்பிடுங்க, இந்தாங்க சாப்பிடுங்க, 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 இந்தாங்க சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. ஐயோ சாப்பிடுங்க சீக்கிரம், இந்தாங்க. ஏங்க மத்தவக்கார இருந்தாங்க சாப்பிடுங்க. ஐயோ சாப்பிடுங்க, இந்தாங்க.
அதுக்கு மேல வாய் பிடிக்கல.
என்ன இவ்வளவு சாப்பிடுறாரு, இவ்வளவு பசியோடு இருந்திருந்தா என்னோட கட்டி சேர்ந்த சேராம போறாரா? இவ்வளவு சாப்பிடுறாரே, பத்தலையா? ஐயோ இன்னும் வேணுமா? ஐயோ ஐயோ சாப்பிடுங்க, இந்தாங்க.
மென்னு முழுங்கடா.
எல்லாமே உங்களுக்கு தாங்க சமைச்சேன், சாப்பிடுங்க. ஐயோ இந்தாங்க சாப்பிடுங்க. ஐயோ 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 அவசரத்துல ஒண்ணும் புரிய மாட்டேங்குது, சாப்பிடுங்க, இந்தாங்க.
தப்பா முடியும் திங்கிட்டுதா
என்னது
தப்பா முடியும்.
தப்பா மூடி?
ஐயோ!
தண்ணி குடுக்கடா. தண்ணி காலி ஆகி போச்சு. தண்ணி இல்ல,
பேரப்பா நீ நானே வச்சுக்கிறேன்.
தண்ணி இல்ல. அதுல கொஞ்சம் 10 நிமிஷம் வருவான்.
நான் யாருக்கிறேன்?
நீங்க யாரு?
நான் தான் வெத்தலைக்காரி.
ஓ, வெத்தலைக்காரியா?
அவன் மண்டே போய் காது மேல அழுத்துறான்.
ஆத்தாவுக்கு காவுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
மத்தளக்கார மனுஷிக்கு பிடிக்கல, காவு எடுத்து விட்டேன்.
ஆனால் அழகு மன்ன அர்ச்சனை மன்ன இருக்க வேண்டிய இடத்துல இந்த பத்திரகாளிக்கு தாங்களுக்கு என்ன வேலை?
தூங்கிட்டு இருந்தா எழுப்பி விட்டான். மத்தவங்க தூங்கிட்டே அடிச்சு.
நான்
அத்தா அந்தாண்ட பார்த்தா
எங்கேயுமே இருப்பேன்.
அப்படியா? அந்த அர்ச்சனை மன்ன எங்கே?
ஏமா பெண்ணுனா பேய் மனம் இறங்கும்.
ஆமா, சரி சரி.
அப்படியாப்பட்ட வனத்தில் ஆளக்கூடிய வனபத்திரகா நீங்க இருக்கிறீங்க.
ஓஹோ,
நான் கண்ணுக்கு கண்ணாக கணவரு கணவராக மாலையிட்டா அவரைத்தான் மாலையிடுவேன் அப்படின்னு ஏங்கி தவிக்கிறீங்க.
ஆமா,
அவர் என்ன கோரி கடினமா தவறந்தாரு.
சரி சரி.
அதனால சரியான சந்திரகுலம் கோடி தவறாத குருகுலம் ஏழை கன்னியம்மா 7 சக்தி கோடு போட்டு போயிட்டாங்க.
அதனால சரி சரி. ஆமா,
இதை மீண்டு எப்படி போவது? போனா சந்திரகுலம் அவமானம் ஏற்பட்டுரும் அப்படி என்று என்கிட்ட சொல்ல, அதே சமயத்தில் பெண்ணுனா பேய் மனமரமாங்க.
சரி சரி. சரி.
அதனால என்னோட வடிவத்துல நீ போ, உன்னோட வடிவத்துல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் தானே அனுப்பிச்சு விட்டேன். ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், அங்கேயும் தொழ வேண்டாம்.
அப்படியா?
போயிருந்தா ஒரு காதலி தூரம் தான் போயிருப்பாரு.
அப்படியா?
ஆமா
போய் பார்க்கட்டுமா? ஆகட்டும். சுவாமி மன்னா, அர்ஜுன மன்னா, எங்க? ஐயோ சுவாமி, எங்க சக்பதேவா, எங்க சுவாமி?
ஓம் மகாதேவா, ஓம் நம சிவாய. அம்மா ஏலக்கண்ணி தாயே.
சுவாமி மன்னா, இதோ பாலால் உழவைத்து பக்குவமா சாதம் செஞ்சேன், நெய்யால் உழவைத்து நேர்த்தியாக சாதம் செஞ்சேன்.
ஆஹா ஆ ஆஹா
நான் சாதம் செஞ்சு வரும்பொழுது சாதி சீக்கிரமாக வந்து விட்டீங்களே, ஏங்க சுவாமி என்னாச்சு?
சாப்பிடுவதற்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது.
ஓஹோ,
நான் சிவனிடத்தில் சென்று தவங்களை செய்ய வேண்டும், கைலிகிரி போக வேண்டும். அதனால் சென்று விட்டேன்.
என்னை கட்டி சேர்ந்து விட்டு போங்க சுவாமி, என்ன திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
ஒருபோதும் முடியாது. ஓஹோ, நீ எனக்கேட்டே பிறந்ததாக இருந்தால் இப்பொழுதெல்லாம் நான் கட்டி சேர முடியாது.
ஆமா,
நான் தவகோலத்தில் உள்ளேன்.
சரி சரி.
மண்ணாசை, மனையாசை, மக்களாசை, அண்ணன் தம்பி ஆசை என்று சொல்லி அஞ்சாசை தான் மறந்து பஞ்சாசரம் கையில் பிடித்து சிவன் மேலே தியானம் கொண்டு நான் சிவனிடத்தில் சென்று வரம் வாங்க போகிறேன்.
ஓஹோ,
இப்பெல்லாம் முடியாது. ஏனென்றால் வரத்தை பெற்று பிறகு வந்து வேணால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
அப்படி என்றால் ஒரு கட்டளை.
என்ன கட்டளை?
நீங்க என்னைக்கு போயிட்டு எத்தனை ஆண்டு காலமாக ஆகுது என்று தெரியவில்லை.
ஏமா ஒன்னால பட்டு ஈஸ் போறவங்க அப்பனா போனவன வந்தா வந்துட்டா நம்ம பேராண்டி
சொந்தக்காரரா தம்பி?
அத்தானே,
பேராண்டி இதான் வரத்து கொடுக்கறதுக்கு எத்தனையோ சடம் முடிச்ச சன்னியாசி போல பல புத்துக்குள்ள அப்பல.
அத்தானே, ஆமா, எல்லாம் புத்தா மாறிட்டாங்க. இவர் போய்
பொம்பளை இருந்து தப்பில்லான்னு பாக்குற ஏத்தி விட்டுட்டு இருக்கிறியா நீ?
நீ அவ்வளவு சீக்கிரம் போயிருவ. நீ
ஏறுவேன் பாணி.
ஏச கூத்து வச்சுக்கிறாங்க
போறது ஊர்ரா நேராவது
எத்தனையோ ரிஷிமார்கள்
தம்பி. அப்படிலாம் போக முடியாது.
நேராவதுடா,
நேரம் வந்து பாதி பாதி கதையை டெம்பிள் அடிச்சுட்டு போனா யாருக்கிட்ட போய் பேசுவாங்க?
சீக்கிரம் போலாவா?
இங்க பாரு, எத்தனையோ ரிஷிமார்கள் முனிவர்களை போய் சிவபெருமான்கிட்ட வர வாங்கிறார்கள் சொல்லி எல்லாம் புத்தா மாறிட்டாங்க.
உண்மை.
இவரு போய் ஏதாவது ஒரு நாண்டிட்டாருன்னா என்ன ஆகுறது?
அதானே
அதனால எனக்கு முந்தி ஒரு வர வாங்க வேண்டும் அந்த சிவபெருமான் கிட்ட.
சத்தியம் வேணும்.
ஆமா, என்ன சத்தியம்?
கேளு. என்ன?
இங்க பாருங்க சுவாமி சங்குமதேவா, எனக்கு என்னை வந்து திருமணம் செய்தாக இருந்தாலும் எனக்கு சிவபெருமான் ஒரு வர வாங்கிட்டு வாங்க.
ஓஹோ, என்ன வரம்?
எப்படி? என்னுடைய கருத்து கூந்தல் வெளுக்க கூடாது, என்னுடைய முத்து முகம் சொந்து பொங்க கூடாது, நிமிர்ந்த மார்பு சரியக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
எனக்கு முன்ன வர வாங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்களுக்கு வர வாங்குங்க.
ஏன்னா நீ போயிட்டு வரதுக்கு எவ்வளவு நாள் ஆகுதே தெரியல.
எவ்வளவு நாளாவதோ தெரியல, அது வரல வயதாயிட்டே என்ன பாப்பாங்களா?
ஆமா, நிமிந்து மாதிரி சஞ்சி போனா பார்க்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
பாப்பாங்களா? அதனால எனக்கு நிமிர்ந்த மார்பு சரியக்கூடாது அப்படி என்று வர வாங்கிட்டு வர சொல்லுங்க.
ஆ
எடப்பாடில பாடி வாங்கி போட்டுக்கலாமே,
என்னத்துக்கு
ஏய்,
அது சரியவே சரியாது.
கருத்த கூந்தல் வெளுக்க இருக்க கருத்த வாங்கி வாரே.
ஆகட்டும் சுவாமி.
நிமிர்ந்த மார்பு சரியா இருக்க ஈசன் வாங்கி வாரே.
எப்படி?
கருத்த கூந்தல் வெளுக்காம இருக்க கருத்தன் வரணும், நிமிர்ந்தமா சரியாம இருக்க ஈசன் வரணும் வாங்கி வருகிறேன்.
அம்மா சரி, ஆகட்டும்
உனக்கு முந்திய வரமோ எனக்கு பிந்திய வரம் வாங்கி வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி, பார்த்து பதினமாக போய் வாருங்க.
ஆகட்டும், வரத்தை வாங்கி வருகிறேன், சென்று வருகிறேன்.
ஆகட்டும். புரியல. இங்க பாருங்க சுவாமி, எனக்கு சத்தியம் பண்ணிட்டு போங்க.
ஓ, சத்தியம் தானே செய்ய வேண்டும்.
ஆமா,
இதோ சத்தியம்.
கை மேல அடிச்சு.
கை மேல அடிச்சு சத்தியம் செய்யுங்க பாக்கலாம்.
பெண்ணை தொட்டாலும் ஒன்றே, ஒரு மண்ணை தொட்டாலும் ஒன்று.
அப்படியா?
நான் தவகோலத்தில் இருக்கிற எந்த ஒரு பெண்ணையும் கை தொட மாட்டேன்.
ஓஹோ, ஆகட்டும் சுவாமி, பார்த்து பதினமாக போய் வாருங்க.
ஆமாம், அதனாலே சத்தியம் செய்தால் செய்ததுதான். சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
இப்பொழுது ஏழாவது ஏலக்கடி வனம் முடித்து விட்டு எட்டாவது பேரண்டிச்சி வனம் காலடி எடுத்து வைத்து போவோம். அதே நேரத்தில் அர்ஜுனாகப்பட்டவர் பேரண்டிச்சி வனத்திற்கு போக பேரண்டிச்சி சபை கற்பார்.
நான் பேரண்ட கண்ணி கடவுளைய பார்க்க போறேன் பேரடிக்கு மாதே. அந்த ஏழை அந்த மன்னவனையா பார்ப்பதற்கு நான் பேரண்ட கண்ணி இதோ.